வணக்கம் நண்பர்களே, சேனலுக்கு வருக. இன்று நாம் புத்தரின் விலைமதிப்பற்ற போதனைகளை கொண்டு வந்துள்ளோம். அதில் ஐந்து பொருட்களை வீட்டில் ஒருபோதும் வைக்கக்கூடாது. இல்லையெனில் செழிப்பு போய் வறுமை அதை ஆட்கொள்ளும் என்று அவர் கூறியுள்ளார். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செல்வம் நிலைத்திருக்க விரும்பினால், இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். புத்தரின் வாழ்க்கையும் அவரது போதனைகளும் வீட்டிலும் வாழ்க்கையிலும் நேர்மறை ஆற்றல் இருப்பது மிகவும் முக்கியம் என்பதைக் கற்பிக்கின்றன. வீட்டில் எதிர்மறை, தூய்மையற்ற பொருட்கள் அல்லது தவறான பழக்கங்கள் இருந்தால், படிப்படியாக வீட்டின் செழிப்பு, அமைதி மற்றும் மகிழ்ச்சி முடிவுக்கு வரத் தொடங்கும். ஒரு நபரின் கர்மாவும் அவரது சூழலும் அவரது விதியை பாதிக்கும் என்று புத்தர் எப்போதும் கூறினார். வீட்டின் சூழல் தூய்மையாகவும் சாத்வீகமாகவும் இருக்க வேண்டும். அப்போதுதான் லட்சுமி அங்கு வசிக்கிறாள், வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். ஆனால் வீட்டில் சில சிறப்புப் பொருட்கள் அல்லது பழக்கவழக்கங்கள் இருந்தால், அவை படிப்படியாக வறுமை, துன்பம் மற்றும் அமைதியின்மையை அழைக்கின்றன. எனவே புத்தரின் போதனைகளின்படி, வீட்டில் எந்தெந்த பொருட்களை வைக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் வைத்திருப்பது அசுபமாகக் கருதப்பட்டு, படிப்படியாக ஒருவரை ஏழையாக்கும் ஐந்து விஷயங்களைப் பற்றி இங்கே விரிவாகச் சொல்கிறோம். வீட்டில் வைக்கக்கூடாத முதல் விஷயம் உடைந்த மற்றும் பயனற்ற விஷயங்கள். புத்தர் எப்போதும் எளிமை மற்றும் தூய்மையின் முக்கியத்துவத்தை கூறினார். பயன்படுத்தும் திறனை இழந்து இடத்தை மட்டுமே ஆக்கிரமித்துள்ள ஒரு பொருள் படிப்படியாக எதிர்மறை ஆற்றலின் வீடாக மாறும் என்று அவர் கூறினார். உடைந்த நாற்காலி, விரிசல் பாத்திரம், மோசமான மின்னணு பொருட்கள், கிழிந்த பழைய துணிகள் அல்லது காலணிகளை வீட்டில் வைத்திருப்பதன் மூலம், ஒருவரின் மனமும் தொந்தரவு செய்யத் தொடங்குகிறது. இந்த விஷயங்கள் மனதிலும் வீட்டின் சூழலிலும் தடைகளை உருவாக்குகின்றன. உடைந்த பொருட்களால் நிறைந்த வீட்டில் லட்சுமி இல்லை, ஏனெனில் அங்கு ஆற்றல் ஓட்டம் தடைபடுகிறது. பயனுள்ளவையாக இருந்தால் மட்டுமே பொருட்களை பாதுகாப்பது பொருத்தமானது, இல்லையெனில் அவற்றை அப்புறப்படுத்த வேண்டும் என்று புத்தர் போதித்தார். ஒரு பொருள் உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ளதாக இல்லாவிட்டால், அதை வீட்டில் வைத்திருப்பது உங்கள் மனம் மற்றும் வீட்டின் அமைதியை தடுக்கிறது. இந்த விஷயம் படிப்படியாக ஒரு நபரை நிதி நெருக்கடியை நோக்கி தள்ளுவதற்கான காரணம் இதுதான். வீட்டில் வைக்கக்கூடாத இரண்டாவது விஷயம் கோபம் மற்றும் கடுமையான வார்த்தைகளின் சூழல். புத்தர் அகிம்சை மற்றும் இரக்கத்தை வாழ்க்கையின் மிகப்பெரிய மதமாகக் கருதினார். சண்டைகள், கடுமையான வார்த்தைகள் மற்றும் கோபத்தின் சூழல் இருக்கும் இடத்தில், மகிழ்ச்சி மற்றும் அமைதி ஒருபோதும் நிலைத்திருக்காது என்று அவர் கூறினார். வீட்டில் கணவன், மனைவி, பெற்றோர் மற்றும் குழந்தைகள் இடையே தொடர்ந்து சண்டைகள் இருந்தால், எதிர்மறை ஆற்றல் அங்கு வாழ்கிறது. அத்தகைய சூழல் படிப்படியாக வீட்டின் முன்னேற்றத்தை தடுக்கிறது. வார்த்தைகளுக்கு மகத்தான சக்தி உண்டு என்று புத்தர் கூறியிருந்தார். பேச்சில் இனிமை இருந்தால் அது அமிர்தம் போன்றது, பேச்சில் கசப்பு இருந்தால் அது விஷம் போன்றது. கடுமையான வார்த்தைகள் உறவுகளை உடைக்கின்றன, மேலும் உறவுகள் முறிவதால் வீட்டின் நிதி நிலைமையும் மோசமடைகிறது. எனவே வெறுப்பு, பொறாமை, கோபம் மற்றும் கடுமையான வார்த்தைகள் பரிமாறப்படும் ஒரு சூழலை வீட்டில் ஒருபோதும் வைத்திருக்கக்கூடாது.
இந்த விஷயம் ஒரு நபரை உள்ளிருந்து வெறுமையாக்கி படிப்படியாக வறுமை மற்றும் துன்பத்திற்கு காரணமாகிறது. வீட்டில் வைக்கக்கூடாத மூன்றாவது விஷயம் சோம்பேறித்தனம் மற்றும் புறக்கணிப்பு வேலை. புத்தர் கடின உழைப்பை வாழ்க்கையின் அடிப்படையாக கருதினார். கடின உழைப்பாளி ஒருபோதும் ஏழையாக மாட்டார் என்று அவர் கற்பித்தார். குடும்பத்தில் ஒருவர் தொடர்ந்து சோம்பேறியாகவும். தொடர்ந்து வேலைகளை தள்ளிப்போட்டுக் கொண்டும். தனது கடமைகளைச் செய்யாமலும் இருந்தால். அவர் தனக்கு மட்டுமல்ல முழு குடும்பத்திற்கும் தீங்கு விளைவிப்பார். சோம்பேறித்தனத்தை அறியாமையின் துணை என்று புத்தர் வர்ணித்துள்ளார். சோம்பலில் மூழ்கியிருப்பவர் படிப்படியாக தனது திறன்களை இழந்து. வறுமை அவரது வாழ்க்கையில் நுழைகிறது. வீட்டில் உள்ள அனைவரும் கடின உழைப்பாளிகளாகவும். விழிப்புடன் இருப்பவர்களாகவும் இருந்தால் முன்னேற்றமும் செழிப்பும் இருக்கும். ஆனால் சோம்பேறித்தனமும் வேலையை தவிர்ப்பதும் நிறைந்த சூழல் இருந்தால். வீட்டின் நிதிநிலை மோசமடைகிறது. அதனால்தான் சோம்பேறித்தனம் ஒரு வீட்டை ஏழையாக்கும் மிகப்பெரிய பழக்கம் என்று புத்தர் தெளிவாக கூறினார். வீட்டில் வைக்கக்கூடாத நான்காவது விஷயம் பேராசை மற்றும் அதிகமாகச் சேமிக்கும் போக்கு. புத்தர் நடுத்தர வழியை பின்பற்ற கற்றுக் கொடுத்தார். அதிகப்படியான பேராசை மற்றும் குவிக்கும் பழக்கம் ஒரு நபரை ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க அனுமதிக்காது என்று அவர் கூறினார். வீட்டில் உள்ளவர்கள் தேவைக்கு அதிகமாகச் சேகரித்தால். பணத்திற்காக மற்றவர்களுக்கு வலியை ஏற்படுத்தினால் அல்லது சுயநலத்திற்காக மட்டுமே வாழ்ந்தால். வறுமை மற்றும் அமைதியின்மை அங்கு பிறக்கின்றன. தேவையான அளவு மட்டுமே சேகரிக்க வேண்டும் என்று புத்தர் தெளிவாக கூறினார். தேவையற்ற சேகரிப்பு மனதை நிலைகுலையச் செய்வது மட்டுமல்லாமல். வீட்டில் கோளாறு மற்றும் எதிர்மறை சக்தியையும் பரப்புகிறது. சேகரிக்கும் இந்த பழக்கம் படிப்படியாக ஒரு நபரை சிக்கலில் ஆழ்த்துகிறது. மேலும் அவர் ஒருபோதும் திருப்தியை அனுபவிக்க முடியாது. வீட்டில் பேராசையை வைத்திருப்பதன் மூலம் லட்சுமி தனது தங்குதலை முடித்துக் கொள்கிறாள். மேலும் ஒரு நபர் ஏழையாகிறார். வீட்டில் வைக்கக்கூடாத ஐந்தாவது விஷயம் பொய், வஞ்சகம் மற்றும் அநீதியின் நடத்தை. புத்தர் எப்போதும் உண்மை, மதம் மற்றும் இரக்கத்தை போதித்தார். பொய்கள் சொல்லப்பட்டு, ஏமாற்றப்பட்டு, அநீதியின் பாதையை ஏற்றுக்கொண்ட வீட்டை விட்டு மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு ஓடிவிடும் என்று அவர் கூறினார். வீட்டில் யாராவது ஒருவர் பொய் அல்லது ஏமாற்றுதல் மூலம் தனது வேலையைச் செய்தால். அதன் விளைவுகள் இறுதியில் முழு வீட்டையும் பாதிக்கின்றன. சத்தியத்தின் பாதை கடினமாக இருக்கலாம். ஆனால் இறுதியில் அது மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கு வழிவகுக்கும் என்று புத்தர் கூறினார். பொய் மற்றும் அநீதியின் பாதை ஆரம்பத்தில் எளிதாகத் தோன்றினாலும். அது படிப்படியாக அழிவு மற்றும் வறுமைக்கு வழிவகுக்கும். எனவே அத்தகைய நடத்தைக்கு வீட்டில் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. இந்த ஐந்து விஷயங்களைத் தவிர வீட்டில் அமைதி, தூய்மை, இரக்கம் மற்றும் மதம் எப்போதும் பின்பற்றப்பட வேண்டும் என்றும் புத்தர் கற்பித்தார். வீட்டை வாழ்வதற்கான இடமாக மட்டும் கருதக்கூடாது. மாறாக நேர்மறையான எண்ணங்கள், நல்ல செயல்கள் மற்றும் உண்மையான உணர்வுகள் வசிக்கும் புனிதமான இடமாகக் கருத வேண்டும். வீட்டின் மக்கள் உண்மை, இரக்கம் மற்றும் கடின உழைப்பின் பாதையை பின்பற்றினால். மகிழ்ச்சி, அமைதி மற்றும் லட்சுமி அங்கு வசிக்கின்றன.
ஆனால் வீட்டில் உடைந்த விஷயங்கள், கோபம் மற்றும் கடுமையான வார்த்தைகள், சோம்பல், பேராசை மற்றும் பொய்கள் இருந்தால், படிப்படியாக வீடு ஏழையாகவும் துன்பகரமானதாகவும் மாறும். புத்த பகவானின் இந்த போதனைகள், வறுமை என்பது பணப் பற்றாக்குறையால் மட்டுமல்ல, தவறான பழக்கவழக்கங்களாலும் எதிர்மறையான சூழலாலும் ஏற்படுகிறது என்பதை நமக்கு புரிய வைக்கின்றன. எனவே ஒருவர் தனது வீட்டையும் வாழ்க்கையையும் வளமாகவும், அமைதியாகவும், மகிழ்ச்சியாகவும் மாற்ற விரும்பினால், அவர் புத்த பகவானின் இந்த போதனைகளை உள்வாங்க வேண்டும். உடைந்த மற்றும் பயனற்ற பொருட்களை உடனடியாக வீட்டிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். பேச்சு இனிமையாகவும் நடத்தை எளிமையாகவும் இருக்க வேண்டும். சோம்பல் மற்றும் சலிப்பு ஆகியவற்றை கைவிட வேண்டும். பேராசை மற்றும் அதிகப்படியான குவிப்பு ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமாக ஒருவர் உண்மை மற்றும் மதத்தின் பாதையை பின்பற்ற வேண்டும். இதைச் செய்வதன் மூலம் வீட்டிற்கு செழிப்பு வருவது மட்டுமல்லாமல், வாழ்க்கை திருப்தி மற்றும் மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். புத்தரின் இந்த போதனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததைப் போலவே இன்றும் பொருத்தமானது. ஒவ்வொரு நபரும் அவற்றை ஏற்றுக்கொண்டால், வறுமை, துன்பம் மற்றும் அமைதியின்மையிலிருந்து விடுதலை பெறலாம். இந்த ஐந்து பொருட்களையும் வீட்டில் வைத்திருக்கக்கூடாது, இல்லையெனில் ஒரு நபர் படிப்படியாக ஏழையாகவும் மகிழ்ச்சியற்றவராகவும் மாறுவார் என்று புத்தர் கூறுவதற்கு இதுவே காரணம். நீண்ட காலத்திற்கு முன்பு மகத நகரத்திற்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தில் சுதன் என்ற வணிகர் வசித்து வந்தார். அவருக்கு நிறைய செல்வம், சொத்து மற்றும் செழிப்பு இருந்தது. ஆனால் படிப்படியாக அவரது வீடு வறுமையிலும் துயரத்திலும் மூழ்கியது. இவை அனைத்தும் இதுபோன்ற ஐந்து தவறுகளால் நடந்தது. இதை வீட்டில் ஒருபோதும் வைத்திருக்க வேண்டாம் என்று பகவான் புத்தர் ஏற்கனவே மக்களுக்கு விளக்கியிருந்தார். சுதனின் கதை இதற்கு மிகப்பெரிய உதாரணம். ஏனென்றால் அவர் ஆரம்பத்தில் மிகவும் பணக்காரராக இருந்தார். ஆனால் உடைந்த பொருட்கள், சண்டைகள் மற்றும் கடுமையான வார்த்தைகள், சோம்பல், பேராசை மற்றும் பொய்கள் போன்றவற்றை அவர் தனது வீட்டில் வைத்திருந்தார். அவரது வீட்டில் எல்லா இடங்களிலும் பழைய பாத்திரங்கள், கிழிந்த துணிகள் மற்றும் உடைந்த கட்டில்கள் இருந்தன. சுதனின் மனைவி அவற்றை தூக்கி எறியச் சொன்னாள். ஆனால் அவன், இதனால் என்ன வித்தியாசம், அவை ஒரு நாள் கைக்கு வரும் என்று கூறினான். படிப்படியாக, அந்த உடைந்த பொருட்கள் வீட்டின் சூழலை அழுக்காகவும் கனமாகவும் மாற்றியது. வீட்டில் நேர்மறை ஆற்றல் ஓட்டம் நின்றுவிட்டது. பின்னர் வீட்டில் சண்டைகள் தொடங்கின. சுதன் குறுகிய மனப்பான்மை கொண்டவனாக இருந்தான். அவனது மனைவி கடுமையாக பேசுவாள். மகன்களும் மகள்களும் ஒவ்வொரு நாளும் தங்கள் பெற்றோரின் சண்டைகளை கேட்பார்கள். அவர்களும் சோகமாக உணரத் தொடங்கினர். கடுமையான வார்த்தைகள் வீட்டை அழிப்பதாக புத்தர் கூறியிருந்தார். சுதனின் வீட்டிலும் இதேதான் நடந்தது. அங்குள்ள சூழல் மிகவும் மோசமாகி விருந்தினர்கள் கூட வருவதை நிறுத்திவிட்டனர். அதன் பிறகு குடும்பம் மெதுவாக சோம்பேறியாக மாறியது. சுதன், இன்று நான் சோர்வாக இருக்கிறேன், நாளை கடையை திறப்பேன் என்று கூறுவான். மகன் படிப்பை விட்டுவிட்டு தூங்கி நேரத்தை வீணடிக்கத் தொடங்கினான். மனைவியும் வேலையை ஒத்திவைத்து வீட்டை பராமரிக்கவில்லை. முழு குடும்பத்தின் சூழலும் சோம்பலால் நிறைந்திருந்தது. முன்பு அவர்களின் வாழ்க்கையின் அடையாளமாக இருந்த கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் இப்போது மறைந்துவிட்டன. சோம்பேறித்தனத்தை வறுமைக்கான கதவு என்று புத்தர் அழைத்தார். அது இப்போது அவர்களின் வீட்டில் திறந்திருந்தது.
இது மட்டுமல்ல. சுதனும் இயல்பிலேயே பேராசை கொண்டவனாக இருந்தான். அவன் எப்போதும் மற்றவர்களின் பொருட்களைப் பார்த்து அதிகமாகச் சேகரிக்க நினைத்தான். தேவைக்கு அதிகமாக உடைகள், பாத்திரங்கள், நிலம் மற்றும் தங்கத்தைச் சேகரித்தான். ஆனால் இந்த சேகரிப்பு அவனுக்கு ஒருபோதும் அமைதியைத் தரவில்லை. அவனுடைய பேராசை அவனுடைய உறவினர்களையும் நண்பர்களையும் அவனிடமிருந்து விலக்கியது. ஏனென்றால் அவன் தன் சொந்த நலனைப் பற்றி மட்டுமே நினைத்தான். பேராசை அவரது வீட்டை குழப்பத்தாலும் அமைதியின்மையாலும் நிரப்பியது. இறுதியாக மிகப்பெரிய தவறு என்னவென்றால், சுதன் பொய்களைச் சொல்லி தனது தோழர்களை ஏமாற்றத் தொடங்கினார். வியாபாரத்தில் மக்களை ஏமாற்றத் தொடங்கினார். எடையை குறைத்தார், பொய்யான வாக்குறுதிகளை அளித்தார். தனது சொந்த நலனுக்காக மற்றவர்களுக்கு தீங்கு செய்யத் தொடங்கினார். ஆரம்பத்தில் இதனால் தனது லாபம் அதிகரித்து வருவதாக உணர்ந்தார். ஆனால் படிப்படியாக மக்கள் அவர் மீது நம்பிக்கையை இழக்கத் தொடங்கினர். வாடிக்கையாளர்கள் போய்விட்டனர், நற்பெயர் சரிந்தது, அவரது வணிகம் நின்றுவிட்டது. இப்போது அவர் கடனில் மூழ்கிவிட்டார். வீட்டிற்கு ஒரு துளி உணவு கூட சிரமத்துடன் வந்தது. மனைவி மற்றும் குழந்தைகள் பசியால் வாடத் தொடங்கினர். குடும்பத்தில் அமைதியின்மை அதிகரித்தது. வீட்டின் செழிப்பு நீங்கியது. வறுமை அவர்களைச் சூழ்ந்தது. புத்தர் ஏற்கனவே எச்சரித்த ஐந்து தவறுகள் இவை. இவற்றை ஒருபோதும் வீட்டில் வைக்காதீர்கள், இல்லையெனில் வறுமையும் துயரமும் வரும். ஒருநாள் சுதன் மிகுந்த ஏமாற்றத்துடன் சாலையில் அமர்ந்திருந்தபோது, பகவான் புத்தர் அந்த வழியாகச் சென்று கொண்டிருந்தார். அவர் சுதனைப் பார்த்து அவரது மனதின் வலியை புரிந்துகொண்டார். சுதன் அழுது கொண்டே, இறைவா, எனக்கு எல்லாம் இருந்தது, ஆனால் இப்போது எல்லாம் போய்விட்டது, என் தவறு என்னவென்று சொல்லுங்கள். என்று கேட்டார். பின்னர் புத்தர் புன்னகைத்து, சுதன், உன் வீட்டில் ஐந்து விஷயங்கள் செழிப்பை அழிக்கின்றன. முதலில் உடைந்த மற்றும் பயனற்ற விஷயங்கள், இரண்டாவது கடுமையான வார்த்தைகள் மற்றும் கோபம், மூன்றாவது சோம்பல், நான்காவது பேராசை மற்றும் ஐந்தாவது பொய் மற்றும் வஞ்சகம். இந்த ஐந்து விஷயங்கள் எந்த வீட்டிலும் இருந்தால், லட்சுமியும் மகிழ்ச்சியும் அமைதியும் அங்கிருந்து ஓடிவிடும் என்று கூறினார். மேலும், செழிப்பைப் பெற நீங்கள் இந்த ஐந்து விஷயங்களைக் கைவிட்டு வீட்டை தூய்மைப்படுத்த வேண்டும். உடைந்த பொருட்களை தூக்கி எறிந்து விடுங்கள், உங்கள் பேச்சை இனிமையாக்குங்கள், சோம்பலை விட்டுவிட்டு கடினமாக உழைக்கவும், உங்களுக்கு தேவையானதை மட்டும் சேகரிக்கவும், மிக முக்கியமாக உண்மையையும் மதத்தையும் பின்பற்றுங்கள் என்று சுதன் கவனமாகக் கேட்டு, தனது வாழ்க்கையை மாற்றுவேன் என்று தீர்மானித்தார். வீடு திரும்பியதும், முதலில் உடைந்த பொருட்களையும் பயனற்ற பொருட்களையும் தூக்கி எறிந்தார். பின்னர் குடும்பத்தினர் முன் அமர்ந்து, இன்று முதல் நாம் ஒருவருக்கொருவர் இனிமையான வார்த்தைகளை மட்டுமே பேசுவோம் என்று கூறினார். சோம்பலைக் கைவிட்டு, ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைக்கத் தொடங்கினார். பேராசையை விட்டுவிட்டு, தனக்கு தேவையான அளவு மட்டுமே சேகரித்தார். மிக முக்கியமாக, தொழிலில் உண்மையையும் நேர்மையையும் ஏற்றுக்கொண்டார். படிப்படியாக அவரது வணிகம் மீண்டும் இயங்கத் தொடங்கியது. வாடிக்கையாளர்கள் அவரை நம்பத் தொடங்கினர். உணவும் பணமும் மீண்டும் வீட்டிற்கு வரத் தொடங்கின. குடும்பத்திற்கு மகிழ்ச்சி திரும்பியது. படிப்படியாக வறுமை முடிவுக்கு வந்தது. புத்தரின் பிரசங்கம்தான் உண்மையான உண்மை என்பதை சுதன் உணர்ந்தார். தவறான பழக்கங்கள் மட்டுமே வறுமையைத் தரும் என்றும், சரியான நடத்தை மட்டுமே மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரும் என்றும் அவர் கூறினார். இதை அவரே அனுபவித்தார். இந்த வழியில் சுதனின் கதை புத்தரின் இந்த செய்தி வெறும் பிரசங்கம் மட்டுமல்ல, வாழ்க்கையின் உண்மையான விதி என்பதையும் நமக்கு கற்பிக்கிறது.
உடைந்த பொருட்கள், கடுமையான வார்த்தைகள், சோம்பல், பேராசை மற்றும் பொய்கள் ஆகிய ஐந்து விஷயங்களை நம் வீட்டிலிருந்து அகற்றினால், வறுமை ஒழிக்கப்படுவது மட்டுமல்லாமல், வாழ்க்கை மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு ஆகியவற்றால் நிரப்பப்படும். மேலும் நம் வீட்டில் அவற்றிற்கு இடம் கொடுத்தால், செல்வம் கூட மெதுவாக வறுமையாக மாறும். நண்பர்களே, புத்தரின் பார்வையில் ஒரு வீட்டை ஏழையாக்கும் அந்த ஐந்து விஷயங்கள் என்ன என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தகவல் தருவதாக இருந்தால், அதை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். இதனால் இதுபோன்ற ஆன்மீக மற்றும் ஊக்கமளிக்கும் விஷயங்கள் முதலில் உங்களைச் சென்றடையும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.